வணக்கம் அன்பர்களே. கவி பிரபஞ்சம் கவிதைகள். களவு போன கலங்கரை விளக்கம். கரைதெரியா கப்பலுக்கு கை கொடுப்போம் என கரை சேர்ந்த பின்னே கப்பலையும் கலங்கரை விளக்கத்தையும் கடனுக்கும் வட்டிக்கும் கணக்கு கேட்கும் நாடுகள் எத்தனையோ. அதில் களவு போன கலங்கரை விளக்கம். கரைதெரியா கப்பலுக்கு கை கொடுப்போம் என கரை சேர்ந்த பின்னே கப்பலையும் கலங்கரை விளக்கத்தையும் கடனுக்கும் வட்டிக்கும் கணக்கு கேட்கும் நாடுகள். அதில் கைதேர்ந்த நாடுகளே. எங்களுக்கு பசியும் பிணியுமே நிலையாகி போனது. பிணியும் வறுமையுமே வினையாகி போனது. வறுமையும் ஏழ்மையுமே ஏளனமாகி போனது. நீட்டிய கைகளுக்கு நிறைய பொன் கொடுத்து நீட்டிய கையை வெட்டி எடுப்பதுதான் உங்கள் உதவிகரமோ? எங்களுக்கு பசியும் பிணியுமே நிலையாகி போனது. பிணியும் வறுமையுமே வினையாகி போனது. வறுமையும் ஏழ்மையும் ஏளனமாகி போனது. நீட்டிய கைகளுக்கு நிறைய பொன் கொடுத்து நீட்டிய கையை வெட்டி எடுப்பதுதான் உங்கள் உதவிகரமோ? என் முயற்சிக்கு வெளிச்சம் உங்கள் ஆதரவே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.